ஐங்கார ஹரிங்கார ரகசியயுக்த ஸ்ரீங்கார கூட்டார்த்த மகாவிபூத்யாம் ஓம்கார மர்ம பிரதிபாதினிப்யாம் நமோ நம ஸ்ரீ குருபாதுகாப்யாம். எல்லாம் வல்ல குரு திருவடிகளை விசேஷமாக நமஸ்கரித்து தினமொரு திருமந்திரம் என்கின்ற அற்புத விஷயத்திலே இன்றைய தினம் 22வது செய்யுளை பார்க்க இருக்கிறோம். சுவாமி அவரை காட்டிலும் நமக்கு உற்ற நண்பன், உற்ற ஒரு தோழன் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்காட்டக்கூடிய அந்த துவனியில் அமைந்த பாடல். நம்ம எல்லாம் என்ன நினைச்சுட்டு இருக்கோம்னா, இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு சரியான பதிலடி இங்கே திருமூலர் கொடுக்கிறார். மனத்தில் எழுகின்ற மாயனன் நாடன் நினைத்தது அறிவன் என்னில்தான் நினைகிலர் எனக்கு இறை அன்பிலன் என்பர். இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. அவன் எங்கு போய் நிற்பான் அப்படின்னு கேட்டா, எனக்கு அதை கொடு இதை கொடு இதை கொடு அதை கொடுன்னு போய் நச்சரிக்கிறவனிடத்திலே போய் இறைவன் நிற்க மாட்டானா. எங்கு அவர் தோன்றுவார் அப்படின்னு சொன்னா, விரும்பி தொழுமடியவர் மனத்தினுள்ளே தோன்றக்கூடிய மாயனவன் அருளதைத்தான் நாடி குடியிருக்கக்கூடிய இடமாக கொள்ளுபவனவன், நினைத்தற்கரிய நிர்மலனவன். அப்படி இருந்தாலும் அவனை மாயவசப்பட்ட மனிதர்கள் நினைப்பதில்லை, நினைக்க முடிவதில்லை. அதுக்கு பதிலா இறையருள் எனக்கு இல்லை, எனக்கு என் மேல இறைவனுக்கு கருணை பிறக்கலேன்னு பேசுவார் பாருங்கோ, அவெல்லாம் அந்த பக்கம் கூட சுவாமி திரும்ப மாட்டாராம். ஆனா இறைவனோ எந்த பக்கம் போறார்னா, பிறவி துயரிலிருந்து தப்பிக்கு பிழைக்க நினைப்பவர்களுக்கு துணையாக போய் நிற்கிறார். அவர்கள் பக்கம் இருந்து அவர்களை காத்தருள்கிறார் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆக அந்த உய்ய, அதாவது பிழைக்கன்னா உய்விக்க அப்படி சொல்லலாம், பேணி காத்து நின்று அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி. அதனால தான் அவருக்கு கருணாகடாட்சர் அல்லது கருணாகடாட்சி இப்படின்னெல்லாம் பெயர்கள் கிடைக்கிறது. இறைவனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் சமமாக இருக்கிறது. அதை எதுக்காக நாம அந்த விநியோகிக்கிறோம் அந்த விஷயத்தை? இப்போ நம்மக்கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்கு, அந்த 10 ரூபாயை நம்ம எதுக்கு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த 10 ரூபாய்க்கு உண்டான வேல்யூ இருக்குது. நல்ல விதமாக ஒரு தர்மங்கள் பண்ணுறதோ அல்லது ஏதாவது பசித்தவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதோ அல்லது ஏதாவது கோவில்களில் பூஜைக்கு கொடுக்கறதோ இந்த மாதிரி போச்சுன்னா அது சத்காரியமாக போய் புண்ணிய கணக்கில் போய் நிற்கிறது. செய்யக்கூடாத ஆகக்கூடாத செயல்களை எல்லாத்துக்கும் போய் பயன்பட்டதுன்னா அது புண்ணிய கணக்கில் போகுமா? போகாது. அது அப்போ பாப கணக்கில் போகுது. இதுதான் விஷயம். இறைவனுடைய அனுகிரகமும் அப்படித்தான். நம்மை பொறுத்து இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு வித்தியாசப்படுகிறது. ஆக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கக்கூடிய அந்த விஷயத்தை இறைவன் சமமாகத்தான் அத்தனை பேருக்கும் கொடுத்திருக்கிறார். நாம் எதை கேட்கிறோங்கிறத பொறுத்து தான் இறைவனுடைய அனுகிரகம்.